உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் தொடர்ந்து 60 ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவில் இளைஞர்களுடைய உரிமைகளுக்காக போராடி வருகிறது. இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் 60% மேற்பட்டவர்கள் இளைஞர்கள். அவர்களில் பல கோடி பேருக்கு இந்தியாவில் இன்றைக்கு வேலை இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏறக்குறைய 5 கோடி பேருக்கு முற்றிலும் வேலை இல்லை. மேலும் ஒரு 5 கோடி பேருக்கு அரை குறை வேலையாகத்தான் இந்தியாவிலே செய்து கொண்டிருக்கிறார். எனவே இந்த வேலையின்மை பிரச்சனையை ஒழிக்க வேண்டும் என்பதுதான் அடிப்படையான பிரச்சனைகளில் ஒன்று. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக ஆட்சிக்கு வந்தால் 2 கோடி பேருக்கு ஒவ்வொரு ஆண்டும் வேலை கொடுப்போம் என்று சொன்னார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் வேலையின்மை வெளிநாட்டிலே இருக்கக்கூடிய எல்லா பணத்தையும் கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். எதையுமே அவர்கள் நிறைவேற்றவில்லை என்பது மட்டுமல்ல, மக்களுக்கு மிகப்பெரிய துரோகம் செய்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியினுடைய நரேந்திர மோடி அரசாங்கம். எனவே இந்த பாசிச பாஜகவை தோற்கடிக்க வேண்டும் என்று எல்லா ஜனநாயக இளைஞர் மாணவர்களையும் ஒன்று திரட்டும் பணியை அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் தொடர்ந்து செய்து வருகிறது. அதனுடைய ஒரு பகுதியாக இப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய வேலை உரிமைகளுக்கான போராட்டமாக குறிப்பாக பகத்சிங் தேசிய வேலை உறுதி சட்டம் கொண்டு வர வேண்டும். அது எல்லாருக்கும் வேலையை அடிப்படை உரிமையாக்க வேண்டும். அப்படி வேலை கிடைக்கவில்லை என்றால் அது வேலை கிடைக்கிற வரை அவர்களுக்கு குறைந்தபட்சம் 15,000 ரூபாய் அவர்களுக்கு வாழ்வூதியம் வழங்கப்பட வேண்டும், அன்எம்ப்ளாய்மெண்ட் அலவன்ஸ் வழங்கப்பட வேண்டும். அதே போல இந்தியாவில் இன்றைக்கு அரசு துறையில் பொதுத்துறையில் ஏறக்குறைய 55 லட்சம் இடங்கள் காலியாக இருக்கின்றன. ரயில்வே துறையில் மட்டுமே 4 லட்சம் இடங்கள் காலியாக இருக்கின்றன. அதுபோல எல்லா துறைகளிலும் இருக்கின்றது. இந்த 55 லட்சம் இடங்களை உடனடியாக பூர்த்தி செய்ய வேண்டும், அவர் நிரப்ப வேண்டும். அதன் மூலம் 55 லட்சம் குடும்பங்கள் வாழ்வாதாரம் பெறும். அது மட்டுமல்ல, இந்தியாவில் இன்றைக்கு பல்வேறு பிரச்சனைகள், இளைஞர்களை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகள், மாணவர்களை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாடு அரசாங்கம் கேட்கக்கூடிய நீட் விலக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்று இளைஞர் பெருமன்றம் தொடர்ந்து போராடி வருகிறது. இது போன்ற பல கோரிக்கைகளை முன்வைத்து அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றத்தினுடைய தேசிய மாநாடு பிப்ரவரி மாதம் நடைபெற இருக்கிறது. அதற்கு முன்பாக ஜனவரி மாதம் 26, 27, 28 தர்மபுரியிலே 18வது மாநில மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டிலே எதிர்கால திட்டங்களை, இயக்கங்களை, நாம் மக்களை எப்படி திரட்டப் போகிறோம், புதிய அணி சேர்க்கையை, இவற்றை பற்றியெல்லாம் நாம் விவாதிக்க இருக்கிறோம். அந்த அடிப்படையிலே அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றத்தினுடைய 18வது மாநில மாநாடு ஜனவரி 26, 27, 28 தேதிகளில் தர்மபுரியில் நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டு எதிர்கால இயக்கங்கள் முன்னெடுக்கப்பட இருக்கிறது.
அன்புமிக்க நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் இந்திய நாட்டினுடைய விடுதலைக்காக போராடிய மாவீரன் பகத்சிங்கின் கொள்கை வழியில் செயல்படக்கூடிய அமைப்பு. தமிழ்நாட்டில் தொடர்ந்து இளைஞர் மாணவர் பிரச்சனைக்காக குரல் கொடுத்து உரிமைகளை வென்றெடுத்த இயக்கம் இந்த இயக்கம். இந்த அமைப்பினுடைய 18வது மாநில மாநாடு வருகிற ஜனவரி 26, 27, 28 ஆகிய 3 நாட்கள் தருமபுரியில் நடைபெற இருக்கிறது. மாநாட்டின் முதல் நாளான ஜனவரி 26 இந்திய அரசியலமைப்பு சட்டம் நிறைவேற்றப்பட்ட குடியரசு தினம். அன்றைய தினம் கட்டணமில்லா கல்வி, அனைவருக்கும் வேலை, வேலை பெறும் சட்டத்தை அடிப்படை உரிமையாக்கு என்கிற முழக்கத்தோடு லட்சக்கணக்கான இளைஞர்கள் பங்கேற்கக்கூடிய பிரம்மாண்டமான பேரணி தருமபுரியில் நடைபெற இருக்கிறது. கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பை தருவோம் என்று சொன்ன நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு வேலை வாய்ப்பை தர முடியாது, வேண்டுமானால் பக்கோடா விற்று பிழைப்பு நடத்துங்கள் என இந்திய நாட்டினுடைய இளைஞர்களை இழிவுபடுத்தி பேசியிருக்கிறார். இப்படிப்பட்ட நரேந்திர மோடி அரசு மீண்டும் ஆட்சிக்கு வந்திருக்கிறது. ஆட்சிக்கு வந்த பிறகு வேலையில்லா திண்டாட்டம் பன்மடங்கு அதிகரித்திருக்கிறது. ஆகவேதான் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம் வேலை பெறும் சட்டத்தை அடிப்படை உரிமையாக்க நாடாளுமன்றத்தில் சட்டம் நிறைவேற்ற வேண்டும் எனவும், தேசிய கல்விக் கொள்கையை ரத்து செய்ய வேண்டும் எனவும், நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் எனவும், மத்திய அரசினுடைய காலி பணியிடங்களை உடனே நிரப்ப வேண்டும், தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய காலி பணியிடங்களை உடனே நிரப்ப வேண்டும், அதே போல தனியார் துறையில் இடஒதுக்கீட்டை நிறைவேற்றுவதற்கு சட்டம் கொண்டு வர வேண்டும். சாதி ஆணவ படுகொலையின் காரணமாக இன்றைக்கு தமிழ்நாட்டு இளைஞர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள், அதை தடுத்து நிறுத்த உடனடியாக தனி சட்டம் நிறைவேற்ற வேண்டும் எனவும், அதே போல போதை என்பது இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான பிரச்சனையாக மாறி இருக்கிறது. இளைஞர்கள் இன்றைக்கு போதை பழக்கத்திற்கு ஆட்பட்டு மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளாவதோடு தன்னுடைய உயிரையும் பலி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் போதையில்லா தமிழ்நாட்டை உருவாக்குவதற்கு சபதமேற்கும் விதமாக இந்த மாநாடு நடைபெற இருக்கு. இந்த மாநாட்டிற்கு பத்திரிகை நண்பர்களும் பொதுமக்களும் பெரியோர்களும் பேர் ஆதரவு தர வேண்டும் என கேட்டுதான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டினுடைய மிக மூத்த அரசியல் தலைவர்களில் ஒருவருமான தோழர் ஆர் நல்லக்கண்ணு அவர்கள், சுதந்திர போராட்ட வீரர், இந்த மாநாட்டினுடைய லோகோவை வெளியிட்டார். அதே போல புரட்சி இயக்குநராக இன்னைக்கு வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அறம் திரைப்பட இயக்குனர் கோபிநாயனார் அவர்கள் பெற்றுக்கொண்டார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் இரா முத்தரசன் அவர்கள் வந்து வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் நன்றி.